வாக்களியுங்கள் மைக் சின்னத்தில்.
நாம வாக்கு செலுத்துறதுனால என்ன ஆயிரப்போகுது? நாம போடலைன்னா என்ன? அந்த எண்ணத்தை கைவிடுங்க. நாம் வாழ்ற நாட்டுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு மகத்தான ஜனநாயக கடமை. அதனால நீங்க எல்லோரும் வேண்டுறேன், மறக்காம வாக்கு செலுத்தணும்னு அன்போட.
Hindi. Oh, so, sir, one, one, one single line divide in Tamil.
ஆமா சொல்லுமா.
Sir, sir, you have voted today. What is your expectation and what is your message?
என்ன சொல்ற என்ன சொல்ற? நாங்க ஒரு பெரிய மாறுதலை எதிர்பார்க்கிறோம். ஒரு change, complete change, fundamental change want that. அது நடக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா என் மக்கள் வந்து பேரார்வமா வந்து வாக்கு செலுத்துறதை பார்க்க முடியுது. அப்போ ஒரு மாறுதலுக்கான சிந்தனை எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்குதுன்னு நான் நம்புறேன். உறுதியா மாறும்.